உன்னை போல தலைவன் ஒருவன் இனி இருக்க முடியுமா? உன் பார்வையிலே இளைஞர் கூட்டம் அணிவகுக்கும் வீரமா? சேவை செய்யும் எண்ணம் ஒன்றே உன்னை உயர்த்தும் நாளுமே, சேவை செய்யும் எண்ணம் ஒன்றே உன்னை உயர்த்தும் நாளுமே. முத்தரையர் நாடாழ்வார் நம்பிக்கையின் உச்சமே.
காசுக்காக உன்கிட்ட இருக்கிற சொரிப்பட மாதிரி இல்ல, என் படையை இறக்குனா உன் பட்டையை கிளப்புற படை, என் சிக்னலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற சிங்கப்படை.
சூரிய பொட்டுமே வச்ச அம்மா கண்ணில் ஜோதி நிலா
உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டேன் என்று நீரின் அருகில் இருக்கும் வரைக்கும் என்னை கொல்லும் ஆண்மகன் இன்னும் பிறக்கவில்லை மாமா.
அனைவரும் போற்றுகின்ற பரம்பரை தெய்வீக பரம்பரை, கண்ணப்பர் பரம்பரை, வேகமுள்ள பரம்பரை, வீரமுள்ள பரம்பரை, கொங்கு நாட்டின் பரம்பரை, கொடைவள்ளல் பரம்பரை, வேட்டுவரின் பரம்பரை, கண்ணப்பரின் தலைமுறை, நாடு காக்கும் பரம்பரை.
கத்தி கத்தி பேசுகிற மதுரைக்காரன் இல்லடா, கத்தியோட பேசுகிறவன் தான் மதுரைக்காரன். லைனில் கரெக்டாக இருந்துக்க வரவா.
மையம் வெடி வெடிக்க, கடல் நீர் கொதி கொதிக்க, காற்று சுழன்றடிக்க, கண்ணில் அனலடிக்க, ஒரு கோடி வீரம் கொண்டு ஒத்தகட வராண்டா.
உனக்கு உன் ஜாதி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான்டா எனக்கு ஏன் ஜாதி முக்கியம்.
ஒன்று வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி எங்க வேட்டுவ படைகள் ஐயா, வெட்ட வெட்ட தலை.
இப்ப நீ நிக்கிறது என்னோட கோட்டை. இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்ச அடுத்த அடிக்கு உன் கால் இருக்காது.
வீர பரம்பரை சார். என்ன ஸ்டப்பா?
அடிக்க தெரியாம இல்ல, அடிக்க கூடாதுன்ட்டு தான் இருக்கோம். எங்க உடம்புல ஒரு ரத்தத்துல ஏதோ ஒரு சொட்டுல இன்னமும் காட்டு மிராண்டித்தனம் ஊறிக்கிட்டு தான்டா இருக்கு.